Theni மாவட்டம் கம்பம் நகரில் ரேஷன் கடையை தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கம் தமிழ்ச்செல்வன் பொருட்களின் தரம் மற்றும் விநியோகம் செய்வது குறித்து திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் உள்ள 9வது வார்டு அம்பேத்கர் காலனியில் ரேஷன் கடை அமைந்துள்ளது. அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெறும் விழாவிற்காக வந்த தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கம் தமிழ்ச்செல்வனிடம் அப்பகுதி பொதுமக்கள் ரேஷன் கடையில் பொருட்கள் தரமான முறையில் உரிய நேரத்தில் விநியோகம் செய்யப்படவில்லை என பொதுமக்கள் புகார் கூறியுள்ளனர். பொதுமக்களின் புகாரினை ஏற்றுக்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் தங்கம் தமிழ்ச்செல்வன் அந்த ரேஷன் கடைக்கு நேரடியாக சென்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பணியாளர்களிடம் பொருட்களின் தரம் குறித்தும் விநியோகிக்கப்படும் பொருட்களின் இருப்பு குறித்தும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் முறைகள் குறித்தும் மேலும் ரேஷன் கடையில் உள்ள அரிசி, பருப்பு, ஆயில் மற்றும் பொருட்களின் இருப்பு குறித்தும் கடை பணியாளரிடம் கேட்டறிந்தார். மேலும் தமிழ்நாடு அரசால் பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ரேஷன் பொருட்கள் ஏழை எளிய மக்களுக்கு முறையாக தங்கு தடையின்றி உரிய நேரத்தில் வழங்க வேண்டும் என அறிவுரை கூறினார். ஆய்வின் போது வழக்கறிஞர் நெப்போலியன், துணிந்து நில் அறக்கட்டளை தலைவர் வேல்பாண்டி மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
நான் நினைக்கிறேன் இந்த குடவுன்ல எலி கிளி வராமல் இருக்கிறதுக்கு.
அப்படி இவ்வளோ போட்டுருக்கு.
இரவு நேரங்களில் பூராமே இது கேட்டு கிடையாது.
கேட்டு இல்லை, ஓப்பன் பிளாக்.
ஹைவே
சொல்லுங்க தம்பி. போதும் போதும். ஆமாம்,
குமரேசன்.
குமரேசன் முன்னாடி தான் போல.
மட்டைய உள்ள விட்டு.
ஆமாம்,
அந்த உள்ள போயிட்டார், அவர் போயிட்டார்.
அவர்லாம் போகல, நிற்கிறாரு.